இந்த பதிவை தயவு செய்து முழுமையாக பாருங்கள். உங்களுக்குள்ள கண்டிப்பாக ஒரு உணர்தல் வந்தாகணும். திருச்சிற்றம்பலம். திருமூலரையா திருவடிகள் போற்றி போற்றி, குருவடியும் திருவடியும் வணங்கி இந்த பதிவை ஆரம்பிக்கலாம் அன்பர்களே. நமது சிவபித்தன் காணொளி அனைவரையும் சென்றடைய மறக்காமல் உங்கள் நண்பர்களோடையும் இதை பகிர்ந்துக்குங்க. நல்ல கருத்துக்கள் சென்றடைவது அனைவருக்கும் நன்மையை பயக்கும் அப்படிங்கிறனால தான் கேட்டுக்கொள்கின்றோம். இப்போ தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் அப்படின்னு இருக்குது. ஆதி அந்தமில்லாதவர் அப்படின்னா அப்பனை சொல்லுவோம். அதாவது எல்லா குணங்களையும் உடையவர் அப்படின்னே சொல்லலாமா? எல்லா குணங்களுக்கும் தலைவனானவர் அப்படின்னு சொல்லலாமா? கண்டிப்பாக சொல்ல முடியும். நம்ம ஒரு குறுகிய வட்டத்தில் வைத்தே இறைவனை கண்டு கொண்டிருக்கின்றோம். சிவபெருமானை எப்படி பார்க்குறோன்னா, சிவபெருமான் மனித ரூபேனா அப்படிங்கிற மாதிரி நம்ம பார்க்குறோம். மனித ரூபத்தில் சிவபெருமானுக்கு அலங்காரங்களை செய்து இப்படியெல்லாம் இருப்பார் அப்படின்ட்டு நம்ம பார்க்குறோம். தேவர்கள் எல்லாம் தேவருக்கு தேவராக மகாதேவராக ஐயனை காண்கிறார்கள். அது நமக்கு நல்லா தெரிந்த விஷயம்தான். சித்த பெருமக்களோ தலைமை சித்தராக பார்க்கின்றார்கள். இப்படியே எல்லோருமே தன்னகத்தே தன்பால் தன்னை போல் இறைவனை மேல்நிலையில் வைத்து பார்க்கிறார்கள். அப்படி யார் வேண்டுமானாலும் பார்க்கலாமா? அப்படி யார் பார்த்தாலும் அதற்கு தகுந்தாற் போல இறைவன் இருப்பாரா? பிரபஞ்சம், அண்டம், பேரண்டம் இந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கிட்டே போனீங்கன்னா இன்றைக்கும் அந்த வானவியல் சாஸ்திரத்துலேயும் சரி, வானமண்டலத்திலையும் சரி, எத்தனை கோள்கள் இருக்கின்றன, எத்தனை அண்டங்கள் இருக்கின்றன, எத்தனை பிரபஞ்சம், இது மாதிரி நமக்கு எண்ணிலடங்காதவை. இந்த ஒரு பூமிக்கு மட்டும் இறைவனை வைத்து நாம் பார்ப்பது தவறான விஷயம். எல்லா கிரகங்களும் சரி, பால்வெளி அண்டம், அண்டம், பேரண்டம், இந்த மாதிரி நீங்கள் எதை எடுத்துக்கிட்டாலும் சரி, எல்லாத்தையும் ஆட்டி படைத்து கொண்டிருப்பவர் சிவபெருமான். எல்லாத்திற்கும் தலைமையானவர் சிவபெருமான். ஊழி காலத்திலும் அழியாமல் இருக்கின்ற ஒரே ஒரு விஷயம் சிவபெருமான் மட்டுமே. அவரால் தான் தொடக்கமும் ஏற்படுகிறது, அவரால் தான் முடிவும் ஏற்படுகிறது. இது தெளிவாக நம்ம புரிந்து கொள்ள வேண்டியது இருக்கிறது. இந்த உயிர்களுக்கெல்லாம் யாராவது ஒருவர் ஆரம்ப புள்ளியாக இருக்க வேண்டும் அல்லவா? இந்த உயிருக்கெல்லாம் தலைவன் யாராக இருக்கின்றார் என்றால் நம்ம அப்பா. அப்பான்னு சொல்லலாமா? நீங்கள் எப்படி அழைப்பீங்க அப்படிங்கிறது யோசிச்சு பாருங்க. அப்பா அப்படிங்கிற அந்த ஒரு வார்த்தை அனைத்திற்கும் மேலாக சென்றுவிடும். எனக்கு ஒரு அறிமுகத்தை அளித்தவர், என்னை உருவாக்கியவர், என்னை ஆண்டு கொண்டிருப்பவர், என்னை ஆளப் போகின்றவர் என்று பல்வேறு அர்த்தங்களில் நாம் அப்பா என்ற ஒரு வார்த்தையில் கூப்பிடுகின்றோம், அழைக்கின்றோம். சில பேர் குருவாக ஏற்றுக்கொள்வார்கள், சில பேர் நண்பராக ஏற்றுக்கொள்வார்கள். இந்த மாதிரி பல்வேறு விதங்களிலே சிவபெருமானை வழிபட்டாலும் இந்த உயிர்களுக்கெல்லாம் தலைவனாக யார் இருக்கிறார் என்றால் சிவபெருமான் மட்டுமே இருக்கிறார்.
இதில் ரொம்ப முக்கியமான விஷயம், இப்போ ஒரு சில விஷயங்கள் புறப்பொருட்களிலெல்லாம் நாம் ஒரு ஆசை கொள்ளும் போது, அதை அனுபவிக்கும் போது ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்திலே அது திகட்டி போகும். ரொம்ப விருப்பமான இனிப்பாக இருக்கலாம், காரமாக இருக்கலாம், உணவாக இருக்கலாம். அதை தொடர்ந்து தினமும் எடுத்துக்கொண்டே இருக்கும் பொழுது கண்டிப்பாக திகட்டிவிடும். அது என்ன இருந்தாலும் ஒரு உச்சகட்டம் என்று ஒன்று இருக்கும். எனக்கு ஜிலேபி பிடிச்சிருக்கு, லட்டு பிடிச்சிருக்கு, எதுவாக இருந்தாலும் ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்திலே திகட்டிவிடும். அதுக்கப்புறம் அதை எடுத்துக்கவே முடியாது. ஆனால் சிவபெருமான் மீது கொண்ட பக்தி அப்படியானது அல்ல. நீங்கள் சிவபெருமான் மீது காதல் கொள்ள கொள்ள, மீண்டும் அவரை போற்றி பாட பாட உள்ளார ஊறுகின்ற அமுதம் திகட்டாத அமுதமாக இருந்து கொண்டே இருக்கும். எப்பொழுதுமே இது வேண்டும் வேண்டும் என்று நினைக்கக்கூடிய அளவிற்கான அமிர்தம் போன்ற சுவையை உடையதுதான் சிவபெருமான் மீது கொண்டுள்ள பக்தி. நீங்கள் கொள்கின்ற பக்தி அப்படிங்கிறத முதல்ல தெளிவாக புரிஞ்சுக்கணும். ஏன்னா இப்ப பிறர் கொள்கின்ற பக்தியும் நான் கொள்கின்ற பக்தியும் ஒப்புமை செய்யக்கூடாது, அது முடியவும் முடியாது. இப்ப மனிதர்களாக நாம் சிவபெருமான் மீது ஒரு குறிப்பிட்ட அளவிலே நாம் பக்தி செய்கின்றோம் என்று வைத்துக் கொள்ளுங்கள். பிற ஜீவராசிகள் எல்லாம் இருக்கின்றனவே, இப்போ நாய் இருக்குது, குதிரை இருக்குது, மான் இருக்குது, அணில் இருக்குது, இந்த மாதிரி நிறைய ஜீவராசிகளை பார்க்கின்றோம். இவை யாவும் தெய்வத்தை வழிபடுவது இல்லையா அப்படின்னு கேட்டால் நமக்கு தெரியாது. மனித குலத்திற்கே உண்டான ஒரு விசித்திரமான குணம் என்னன்னா, நமக்கு தெரியாத, நம்மளால் உணர முடியாத, நம்மால் பார்க்க முடியாத சில விஷயங்களை இல்லை என்று கூறிவிட்டு சென்று விடுவார்கள். அதிலே மனிதர்கள் ரொம்ப கெட்டிக்காரர்கள். தன்னால் உன்னை உணர முடியல, தன்னால் உன்னை பார்க்க முடியலன்னா அது இல்லைன்னு அப்படியே சாதிச்சுட்டு போயிடுறது. அதை அறிந்து கொள்வதற்கோ அதை உணர்ந்து கொள்வதற்கோ முயற்சிகள் கூட செய்வதில்லை. அதை யாரிடம் கேள்வியாக வைப்பார்கள் என்றால் சாமானியர்களிடம் அக்கேள்வியை வைக்கிறார்கள். இறைவன் இருக்கிறார் என்றால் இது ஏன் நடக்கிறது, இது ஏன் நடக்கிறது, இது போல கேள்விகளை சாமானியர்களிடம் வைப்பது. அப்படி வைக்கும்போது அவர்களுக்கும் பதில் தெரியாதனால் தன்னை ஒரு பெரிய அறிவாளியாக நினைத்துக் கொள்வது, இதுதான் அவர்களுக்கிடையே உள்ள வழக்கம். இந்த கேள்விகளையெல்லாம் யாரிடம் சென்று கேட்க வேண்டும்? அது பற்றி அறிந்திருக்கக்கூடிய குருமார்களிடம் அமர்ந்து விவாதித்தல் வேண்டும். அவர்கள் அங்கே போகமாட்டாங்க, அதற்கும் ஆயிரம் காரணம் சொல்லிக்கொண்டு விலகி விடுவார்கள். குருமார்கள் கொடுக்கின்ற விளக்கம் கண்டிப்பாக அதை ஏற்றுக்கொள்ளும் வகையிலே இருக்கும். இப்ப ஒரு வீடு கட்டுறோம், வீடு கட்டுறதை பற்றின யோசனையை யார்கிட்ட போய் கேட்கணும்? வீடு கட்டக்கூடிய மேஸ்திரிட்டையோ இன்னைக்கு இருக்கக்கூடிய பொறியாளர்களிடமோ அல்லது கொத்தனாரிடமோ குறைந்தபட்சம் நம்ம என்ன சொல்றது, அங்கே வேலை செய்கிறவங்க கிட்ட கேட்டால் தான் அந்த கட்டடத்தை பற்றின தகவல் நமக்கு கிடைக்கக்கூடும் இல்லையா?
அதை விடுத்துவிட்டு அந்த கட்டடத்திற்கு கட்டக்கூடிய செயலுக்கும் அவர்களுக்கும் தொடர்பில்லாத ஒருவரிடம் சென்று இந்த கட்டடத்தை பற்றி கேட்கும் பொழுது தனக்கு தெரியாது அப்படிங்கிற பதிலைத்தான் சொல்லுவார். பாத்தியா, நான் கேட்டதுக்கு உன்கிட்ட பதில் இல்லை, அப்போ இது தவறு அப்படின்னு சொல்ல முடியுமா? முடியாது. ஒரு துறையில யார் வல்லுநர்களாக இருக்கிறார்களோ அவர்களிடம் சென்றுதான் கேட்க வேண்டும். அப்ப இறைவனை பற்றிய தெளிவு உங்களுக்கு வேண்டும், இறைவனை பற்றிய புரிதல் உங்களுக்கு வேண்டும். சிவபெருமானை பற்றி புரிதல் வேண்டும்னா அவரை பற்றி உணர்ந்த, அவரை பற்றி நன்குணர்ந்தவர்களிடம் கேட்கும் பொழுது அதற்கான பதில் கிடைக்கும். தேடிச் செல்லுங்கள். அப்படியே உட்கார்ந்த இடத்துல எல்லாமே கிடைச்சிடாது. அழுகின்ற குழந்தைக்குத்தான் தாய் பால் கொடுப்பார்கள் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு ஒரு தேவை ஏற்படுகிறது, ஒரு விஷயத்தை அறிந்து கொள்ள வேண்டும் என்ற நாட்டம் உங்களுக்குள் உண்டாகின்றது, அதை பற்றி தேடி செல்கிறீர்கள் அப்படிங்கும் போதுதான் அதை பற்றின புரிதல் உங்களுக்கு உண்டாகும். நம்ம சிவபித்தன் இந்த தளத்தில், இந்த யூடியூப் சேனலில் சிவத்தேடல் உள்ளவர்களுக்கு தேவையான பல விஷயங்களை பற்றி நாம் எப்பொழுதுமே பேசி கொண்டிருக்கின்றோம். எல்லாத்துலேயுமே நம்ம சொல்கிறது என்னன்னா, குருமார்களை தேடி செல்லுங்கள், நல்லோர்களை நாடி செல்லுங்கள், சிவபெருமானை பற்றி பேசி கொண்டிருப்பவர்களிடம் தொடர்ந்து பேசி கொண்டிருங்கள் அப்படிங்கிறத தான் நம்ம சிவபித்தன் சேனல் எப்பொழுதுமே வலியுறுத்தி சொல்லி கொண்டிருக்கிறது. ஏன்னா நாத்திகம் பேசுபவர்களிடம் சென்று சிவபெருமானை பற்றி வினவினால் அவர்கள் கண்ணா பின்னான்னு இல்லாதது பொல்லாதது அப்படி இப்படி நிறைய சொல்லத்தான் செய்வார். ஏன்னா அவங்களுக்கு அதை பற்றி ஒன்றும் அறிந்திருக்க வாய்ப்பில்லை. அந்த அதீத சக்தியை பற்றி அறிந்திருப்பதற்கான வாய்ப்பு எல்லளவும் அவர்களிடம் இல்லாத போது அவர்களிடம் சென்று உரையாடுவதோ அவர்களிடம் சென்று கேள்வி கேட்பதோ அது அஞ்ஞானத்தின் உச்சம் அப்படின்னு சொல்லலாம். அப்ப நம்ம எங்க தேடி செல்லணுமோ அங்க தேடி செல்லணும், குருமார்களை தேடி செல்லணும் அப்படிங்கிறத தான் நம்ம சிவபித்தன் சேனல்ல எப்பவுமே சொல்றது. அதே போலதான் என்னன்னா, சிவபெருமானை மீண்டும் மீண்டும் வழிபட வழிபட திகட்டாத இன்பம் தரக்கூடிய அமுதமாய் விளங்கக்கூடியவர். யோசிச்சு பாருங்க, தொடர்ந்து பக்தி செய்பவர்களை பார்த்திருங்கள். தினமும் காலையில எந்திரிச்சு சிவபெருமான் நாமத்தை சொல்லிட்டு தான் கண் விழிப்பாங்க. எந்த வேலையை செய்வதாக இருந்தாலும் சிவபெருமானுடைய நாமத்தை சொல்லிவிட்டுத்தான் வேலையை தொடர்வார்கள். தூங்க போறதுக்கு முன்னாடி அவரை நினைத்து கொண்டே தூங்க போவாங்க. அப்படி இருக்கக்கூடியவர்களுக்கு இறைவன் வலியென சென்று அருள் புரிவார். காரணம், அவர்கள் மனதில் இருக்கக்கூடிய ஒரே எண்ணம் சிவபெருமான். அப்பா அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணம் மட்டும்தான் அவர்களுக்குள்ளே இருக்குமே தவிர மாற்று சிந்தனைகளோ எதுவுமே அங்கு இருப்பது இல்லை அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். உயிர்கள் படைப்பில் உடல்கள் வேணா வேறுபடலாம், உயிர்கள் ஒன்று தான். உயிர்கள் ஒன்று தான், தெளிவாக தெரிஞ்சுக்கணும். எதற்காக சொல்கிறோன்னா, இப்போ மாணிக்கவாசக பெருமான் திருவாசகத்தை எழுதும் போது தெளிவாக சொல்லியிருப்பாங்க, புல்லாகி பூடாகி புழுவாகி மரமாகி பல்விருக்கமாகி பறவையாகி பாம்பாகி கல்லாகி மனிதராகி பேயாகி கணங்களாகி வல்லசுரராகி முனிவராகி தேவராகி செல்லா நின்ற தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன் எம்பெருமான் அப்படின்ட்டு சொல்லியிருப்பாங்க.
இதெல்லாம் ஒரு உச்சக்கட்ட ஞானம், நாம் உணர்ந்து கொள்வதற்கான ஞானம். மீண்டும் மீண்டும் அடியேன் கூறுவது, இவர்களை போன்ற ஞானியர்களிடம்தான் நாம் வாழ்க்கையை பற்றின அர்த்தத்தை உணர்ந்து கொள்ள முடியும். அதனால தான் சொல்றது, இவர்களைப் போல மாணிக்கவாசக பெருமான் போன்ற குருமார்களை தேடிச் செல்லுங்கள். அவர்களை எங்கு தேடிச் செல்வதென்றெல்லாம் யோசிக்காதீர்கள். இறைவனிடம் விண்ணப்பம் வைத்தால் உங்களுக்கு அருகாமையிலே இருக்கக்கூடிய அரும்பெரும் குருமார்களை உங்களுக்கு அடையாளம் காட்டுவார்கள். இன்னைக்கு மார்க்கெட்டிங் அப்படிங்கிறதுல நிறைய போயிட்டாங்க, அதெல்லாம் விட்டுருங்க. போலியானவர்களை பற்றி நீங்கள் யோசிக்கவே வேண்டாம். உண்மையான தெளிவு கிடைக்க வேண்டும் அப்படிங்கிறத மனதில் நிறுத்தி கொண்டு நீங்கள் இறைவனை தியானிக்கும் பொழுது அந்த குருமார்களை உங்களுக்கு இறைவன் அடையாளம் காட்டுவார். அல்லது நீங்கள் கேட்ட கேள்விக்கான பதிலை உங்களை நோக்கி வந்து ஒரு அடியார் பதில் கூறிவிட்டு செல்வார். இது சத்தியம். அடியேன் வாழ்க்கையிலும் கண்ட அரும்பெரும் உண்மை. நம் மனதிலே ஒரு குழப்பம் ஏற்படுகிறது அப்படிங்கும் போது அந்த குழப்பத்திற்கான விடையை நாம் எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்போம். அப்பா எனக்கு விடை சொல், அப்பா எனக்கு விடை சொல்னு காத்து கொண்டிருக்கின்றோம் என்றால் ஏதேனும் ஒரு அடியார் தேடி வருவார், வந்து அதற்கான பதிலை சொல்லிவிட்டு செல்வார். கண்டிப்பாக இது வாழ்க்கையில் நடக்கும். இன்னும் உயிர்களை இறைவன் பிரித்து பார்ப்பதே இல்லை. ஏன்னா இந்த பூமி மட்டும்தான் கிடையாது. நம்ம சோலார் சிஸ்டம்னு படிக்கிறோம், சூரிய குடும்பம்னு படிக்கிறோம். அதில் பூமி அது மனிதர்கள் வாழ உகந்த கிரகமாக இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம படிக்கிறோம். அப்போ இறைவன் இந்த ஒரு கோளை மட்டும்தான் பார்த்து கொள்கிறாரா அப்படின்னு உங்களுக்குள்ள கேள்வி கேட்டுக்குங்களேன், அதுவே வித்தியாசமாக இருக்கும். இந்த மனிதர்களோட இயக்கம் முழுவதும் இந்த கோள்களை பொறுத்தது அப்படிங்கிறது வானவியல் சாஸ்திரம் குறிப்பிடுகிறது. அப்போ நம்ம தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம், இந்த பேரண்டத்திலே அண்டத்திலே இந்த ஒரு கோள் மட்டும்தான் மனிதர்கள் வாழ ஏதுவாக இருக்கிறதா அப்படின்னா மனிதர்களை மட்டுமே நம் உயிர்களாக பார்க்க முடியாது அப்படிங்கிறது தான் அடியேனுடைய கூற்று. சின்ன சின்ன உயிரினங்களாக இருக்கட்டும், தாவரங்களாக இருக்கட்டும், ஏன் சொல்லப்போனால் இந்த நம்ம சொல்கிற நோய் கிருமிகள் இருக்குல்லவா, அதுவுமே வந்து இறைவன் படைப்புத்தானே. அதுவுமே இறைவன் படைப்புத்தான். இறைவன் படைக்காமல் அது மட்டும் எவ்வாறு வந்திருக்கும்? அப்போ இந்த நுண் கிருமிகளாகட்டும், இதெல்லாம் எல்லா கிரகங்களிலுமே பறந்து காணப்படுகின்றன. நமக்கு கண்ணுக்கு எட்டாத, நம் விஞ்ஞானத்திற்கு அப்பாற்பட்ட ஏதேனும் ஒரு கோளிலே வேறு வகையிலான மனிதர்களோ அல்லது மனிதர்கள் தான் வாழ வேண்டும் என்ற அவசியமில்லை, வேறு ஏதேனும் உயிர்களோ வாழ்ந்து கொண்டிருக்கலாம். அது நமக்கு தெரியாமல் இருக்கலாம். அதற்காக இறைவன் படைத்த படைப்பிலே இந்த பூமியை மட்டும் குறித்து வைத்து அதில் மனிதர்கள் எல்லாத்திற்கும் மேலான உயிரினங்களாக இருக்கிறார்கள் என்பதற்காக நாம் தான் அனைத்திற்கும் மேலானவர்கள் என்று எண்ணம் கொள்வதே தவறான விஷயம். உணவுச் சங்கிலியிலே மனிதன்தான் மேலான நிலையிலே இருக்கிறான் என்று எண்ணுவதே தவறான விஷயம். வாழ்க்கையை இறைவன் வாழத்தான் கொடுத்திருக்கிறார், இல்லை என்றெல்லாம் கூறவில்லை. ஆனால் எல்லா படைப்புகளுமே இறைவனாக இருக்கும் பொழுது ஒரு ஞானம் வேண்டுமல்லவா, ஒரு புரிதல் வேண்டுமல்லவா? அதைத்தான் வந்துட்டு அடிப்படையிலே அனைவரும் எதிர்பார்க்கிறார்கள். அடியேன் இதை குறிப்பிடுவதற்கு ஒரு காரணமும் உண்டு. இப்போ உணவு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் பெரும்பாலும் யாரும் தலையிடுவதில்லை. நிறைய அடியார் பெருமக்கள் கேட்பார்கள், இப்போ இறைவனை வழிபட வேண்டும் என்றால் அசைவத்தை தவிர்க்க வேண்டுமா? அசைவம் சாப்பிட்டு விட்டு நாம் இறைவனை வழிபடக்கூடாதா அப்படிங்கிற பல கேள்விகள் சொல்லப்படும். நிறைய இடத்துல நிறைய ஞானியர்களாகட்டும் பெரியவர்களாகட்டும் நமக்கு அதற்கான விளக்கத்தை கொடுத்திருக்கிறார்கள். என்னன்னா, இந்த சாத்வீக உணவுகளை எடுத்துக்கொள்ளும் பொழுது மனம் மனம் சம்பந்தப்பட்ட விஷயம் இது. மனமும் உடலும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அமைதியாக செயல்படும் அப்படிங்கிறத தெளிவாக சொல்லியிருப்பாங்க. இப்போ காடுகளுக்கெல்லாம் தவம் செய்ய போயிருக்கிறார்கள் என்றால் பழங்கள் இந்த மாதிரி விஷயங்களை உண்டு அந்த தவத்தை மேற்கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறத சொல்லியிருந்திருப்பாங்க. அதே வந்துட்டு இந்த உயிரிகளை புசிக்கும் பொழுது, அசைவமாக எடுத்துக்கொள்ளும் பொழுது மனம் கொஞ்சம் ஆக்ரோஷமாகத்தான் இருக்கும். அந்த அலைகடல் மாதிரி வேகமாக இருக்கு அந்த கடல் அலை அப்படிங்கும் போது சற்றே கடினம். தெளிவாக புரிஞ்சுக்கங்க. ஒருத்தர்லாம் ஒரு காணொலியில் பேசும் பொழுது சைவம் சாப்பிடுபவர்களை பார்த்தால் ஏளனமாக பேசுங்கிறார் ஒரு குரு. எனக்கு அது எந்த அடிப்படையில் அவர் அப்படி குறிப்பிட்டார் என்றே தெரியவில்லை. அடியேனை பொறுத்தளவு எந்த உணவை வேண்டுமானாலும் உண்ணுங்கள், உங்கள் மனது எப்பொழுது சாந்தமாக இருக்கிறது என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள் தான் அடியேன் எப்பவுமே சொல்றது. ஏன்னா இறைவன் ஆட்கொள்தல் அப்படிங்கிறது அவ்வளவு சாதாரண விஷயம் அல்ல. சிவபெருமானை வந்துட்டு ஏதோ போற வர்ற மாதிரி இந்த கறியை சாப்பிட்டா இந்த அளவுக்கு ஞானம் கிடைக்குங்கிற அளவுக்கு உபதேசம் செய்யக்கூடிய ஒரு குருமாரை பார்க்கும் பொழுது அடியேனுக்கு ரொம்ப ஒரு மாதிரி மனவேதனையாக இருந்தது. அது எந்த விதத்தில் அப்படின்னு எனக்கு புரியலை. ஏன்னா ஆன்மீகம் என்பது அவரவரை பொறுத்தது தான், இல்லை என்று கூறவில்லை. ஆனால் தவறாக யாரையும் வழி நடத்தக்கூடாது. இப்போ சைவம் அசைவம் அப்படிங்கிறது அப்பாற்பட்ட விஷயம், தெளிவாக தெரிஞ்சுக்க. உணவு சம்பந்த விஷயத்தில் யாரும் யார் மீதும் தாக்கம் செலுத்துவது இல்லை, பண்ணவும் கூடாது. ஆனால் அந்த காலத்தில் ஒவ்வொரு காலகட்டத்திலும் சித்தர்களாகட்டும் முனிவர்களாகட்டும் பெரும்பாலும், அடியேன் சொல்வது ஒரு சிலரை நாம் கோடிட்டு காட்டி விடலாம். நிறைய சித்த பெருமக்கள் இப்பொழுது வாழ்ந்த சித்தர்களாக இருந்தாலுமே சில பேர் பிரியாணி சாப்பிடுவாங்க, அது இதுன்னு நிறைய சொல்லுவாங்க. ஆனால் அப்படி நீங்கள் சாப்பிட்டாலுமே உங்களுக்கு அந்த ஞானம் கிடைப்பதில்லையே. அந்த குருமார் சொல்வது போல எத்தனை பேருக்கு உங்களால் ஞானம் வழங்க முடிந்தது அவ்வாறு உணவு பழக்கத்தை நீங்கள் சிபாரிசு செய்து அப்படிங்கிறத அடியனுடைய அடிப்படையான கேள்வி. இப்போ சைவம் சாப்பிட்டவர்கள் எல்லாம் ஞானம் அடைந்து விட்டார்களா அப்படின்னு நீங்கள் எதிர்கேள்வி கேட்டாலும் அடியேன் கூறுவது நிறைய பேர்த்த காண்பிக்க முடியும், நிறைய பேர்த்த காண்பிக்க முடியும். நீங்கள் வள்ளலாராக எடுத்துக்கொண்டாலும் சரி, ரமண மகரிஷியாக எடுத்துக்கொண்டாலும் சரி, இந்த மாதிரி நிறைய சித்த பெருமக்கள் ஞானியர்களை எடுத்துக்கொண்டாலும் அவர்கள் நமக்கு உபதேசித்தது என்ன என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். அவர்கள் ஞானமடைந்தவர்கள், இன்றளவும் ஞானமடைந்தவர்களாக இந்த பூ உலகிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் அறிவுரையை ஏற்றுக்கொள்ள வேண்டுமா, அல்லது ஞானம் என்றால் என்னவென்று தெரியாமல் தன் சிற்றறிவுக்கு எட்டியவாறு வாழ்க்கையை நடத்தி கொண்டிருப்பவர்கள் கூறுகின்ற உணவு பழக்கத்தை எடுத்துக்கொள்ள வேண்டுமா அப்படிங்கிறதெல்லாம் அவரவர் விருப்பம். அடியேன் மீண்டும் குறிப்பிடுவது, அந்த குருமார் எந்த மாமிசத்தை சுவைத்ததன் காரணமாக ஞானமடைந்தார் என்று அடியேனுக்கு தெரியவில்லை. அவ்வாறு ஞானமடைந்திருந்தால் அது இறைவனின் சித்தம். ஆனால் நீங்கள் உபதேசிக்கின்ற அனைவருக்கும் அந்த ஒரு பாக்கியம் கிடைக்குமா என்றால் அது பெரிய கேள்விக்குறிதான். ஏனென்றால் மீண்டும் அடியேன் குறிப்பிடுவது, குரு அமைவதை பொறுத்துத்தான் ஒரு சிஷ்யனின் ஞானம் அப்படிங்கிற விஷயம். அதுலேயும் வந்துட்டு எந்த ஒரு குருமாருமே வந்துட்டு இதை தவிர்த்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். குருமார்கள் பேசும் பொழுது அடியேன் கேள்விப்பட்டிருக்கேன், இந்தந்த உணவுகளை எல்லாம் தவிர்த்து கொள்ளுங்கள்னு. இன்னும் சொல்லப்போனால் சைவம் சாப்பிடுபவர்களுக்கே காய்கறியிலே கூட சில விஷயங்களை தவிர்த்து கொள்ளுதல் என்று கூறுவார்கள். ஏன்னா எந்த அளவுக்கு இந்த மனமானது சாந்தப்பட வேண்டும் அப்படிங்கிறத அதன் மூலமாக சொல்கிறார்கள். மனம் எப்பொழுது அமைதி பெறுகிறதோ அப்போதான் உள்ளார அந்த அன்பானது பீறிட்டு வரும். அந்த அன்பின் வடிவமாகவே அந்த ஒளி உடலை தரிசிக்க முடியும், உடலானது ஒளியாக மாறும் அப்படிங்கிறதத்தான் நிறைய பெருமக்கள் வந்துட்டு கூறியிருக்கிறார்கள். அப்ப இந்த உணவை தவிர்த்து கொள்ளுங்கள் என்று சொல்வதை விடுத்து மாற்று உணவு சாப்பிடுபவர்களை ஏளனமாக கேலி செய்து பேசுங்கள், அப்பொழுதுதான் அவர்கள் திருந்துவார்கள்னா என்ன விதமான மனப்பான்மையில் அவர் பேசினார் என்றுதான் எனக்கு இன்னமும் புரியவில்லை. அதையும் கேட்டு கைகொட்டி சிரிக்கின்ற கூட்டம். ஏன்னா தன் உணவுதான் மேலானதுன்னு ஒருத்தர் சொல்லும்போது அதை கேட்கும்போது சந்தோஷம். உண்மையை உணர நிறைய படியுங்கள், நிறைய குருமார்களை பாருங்க, ஒரே ஒருத்தர்கிட்ட உட்கார்ந்துருக்காதீங்க. ஏன்னா அவருடைய அந்த மனநிலையை நம்மிடம் கொண்டு சேர்க்கிறார் அப்படிங்கும் போது அவருடைய கருத்து தான் பெரிது என்று ஆணித்தனமாக நிரூபிக்க வேண்டும் என்று பேசும் பொழுது நாம் அதற்கு அடிமையாகி விடக்கூடாது. இறைவன் பல விதங்களிலே நம்மை சோதிப்பார், அதில் இதுவும் ஒரு விதம். எது உண்மை என்று நீங்களே தேடி கண்டுபிடிங்கள். சிவபித்தன் எப்பவுமே அடியேன் கூறுவது என்னவென்றால், உங்களுக்குள் என்ன சொல்கிறதோ அதை கேளுங்கள், உங்களுக்குள் என்ன சொல்கிறதோ அதை கேளுங்கள், குருமார்களை தேடி அலையுங்கள். ஏன்னா கைதட்டி சிரிக்கிறதன் மூலமாக மட்டும் நமக்கு ஞானம் கிடைத்து விடாது. ஞானம், அந்த பிறப்பற்ற அந்த வாழ்க்கை அப்படிங்கிறதெல்லாம் இறைவன் பார்த்து நமக்கு கொடுப்பது, இறைவன் பார்த்து நமக்கு கொடுப்பது. சனகாதி முனிவர்களாகட்டும், அதை தொடர்ந்து வந்தவர்களாகட்டும், அவர்கள் வழியிலே, சித்த பெருமக்கள் வழியிலே, நாயன்மார்கள் வழியிலே, ஆழ்வார்களின் வழியிலே, இந்த மாதிரி நிறைய ஞானமடைந்தவர்கள், உண்மையாகவே ஞானமடைந்தவர்கள். ஏன்னா ஞானமடைந்தவர்கள் பெரிதாக பேசுவதே இல்லை, மற்றவர்களை குறை சொல்வதும் இல்லை, ஜாதி சமய வேறுபாடுகளை மறுத்தார்கள். இன்னும் சித்தர்கள் சொல்ல போனா கிட்டத்தட்ட இந்த உருவ வழிபாட்டை கூட சில பேர் வந்துட்டு அதை தாண்டி பாருங்கள் அப்படின்னு பேசியிருக்கிறார்கள். ஆனால் அடுத்தவர்கள் உணவை பழித்து யாரும் பேசியதில்லை. அதை மட்டும் எப்பொழுதும் தெளிவாக மனதிலே நிறுத்தி கொள்ளுங்கள். இப்போ சைவ உணவு எடுத்துக்கொள்பவர்களும் அசைவ உணவை எடுத்துக்கொள்பவர்களை பற்றி ஏளனமாக பேசக்கூடாது, அது அவர்களுக்கு விதிக்கப்பட்ட கர்மா. அசைவ உணவு சாப்பிடுபவர்கள் சைவ உணவை சாப்பிடுபவர்களை பற்றி ஏளனமாக பேசக்கூடாது, அது அவர்களுக்கு விதிக்கப்பட்ட கர்மா. எவரெவர் எவ்வாறு ஞானம் பெற வேண்டும் என்று இருக்கிறதோ அவ்வாறே அவர்களுக்கு நடக்கும். இந்த பிறவிலே ஞானம் இல்லை என்றால் அவர்கள் தவறாக வழிநடத்தப்படுவார்கள். அதை தொடர்ந்து அவர்கள் பல பிறவிகளை எடுத்து ஒரு குறிப்பிட்ட ஞானத்தை அடைந்து உண்மையை உணர்ந்து கொள்ளும் பொழுதுதான் இறைவன் அதற்கான வாய்ப்பை அவர்களுக்கு முதலிலே நல்குகிறார். தெளிவாக தெரிஞ்சுக்கங்க. இது அடியேனுக்கும் பொருந்தும், அனைவருக்குமே பொருந்தும். அப்ப யாருக்கு என்ன எப்ப கொடுக்கணும் அப்படிங்கிறத இறைவனுக்கு தெளிவாக தெரியும். இறைவனை வர்ணித்திருக்கிறார்கள், இறைவனை வர்ணித்திருக்கிறார்கள். இப்படி முடியுடையவன், இப்படி பிறைச்சந்திரனை அணிந்தவன், அது எல்லாம் நம் மனதிற்குள்ளே அவரை உருவேற்றி உருவேற்றி அதன் வழியாக அவரை தரிசித்திருக்கின்றோம். ஆனால் ஒரு விஷயத்தை உணர்ந்து கொள்ள வேண்டும். இறைவனுக்கு உருவம் கிடையாது, இறைவனுக்கு ஒரு குணம் கிடையாது, இறைவனுக்கு ஒரு நாமம் கிடையாது, இறைவனுக்கு ஒரு மொழி கிடையாது. முதலே அதை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். இறைவனுக்கு ஒரு மொழி கிடையாது. இந்த மொழிதான் இறைவனுக்கு புரியும் என்றால் அப்ப மற்ற மொழிகள் படைத்திருக்க மொழிகள் இறைவனுக்கு புரியாமல் போய்விடுமா என்ன? அப்ப இறைவனுக்கு ஓர் மொழியும் கிடையாது. இப்படி பல விஷயங்களை சொல்லி கொண்டு போலாம். குணங்கள் அற்றவர், குணங்கள் அற்றவர். அதே போல ரொம்ப தெளிவான விஷயம், பாகுபாடற்றவர். தனக்கு பிடித்தவர்கள் பிடிக்காத அப்படிலாம் எதுவுமே கிடையாது. இறைவனுக்கு அந்த தன்மை இருப்பதற்கான வாய்ப்பே இல்லை. எழுதப்பட்டது அவரவர் செய்த கர்மத்தின் விளைவாக அவரவர் அனுபவிக்கின்றோம். ஒரு காலகட்டத்தில் இறைவனை உணர்ந்து கொள்ள வேண்டும் என்ற தேடுதல் வரும்போது, அவர் மனதிற்குள்ளே ஒரு வேட்கை ஏற்படும் பொழுது இறைவனை தேடி செல்கின்றோம். அப்படி செல்லும் பொழுது யார் மனதிற்குள்ளே அமைதி பிறக்கிறதோ, யார் மனதிற்குள்ளே அன்பு பிறக்கிறதோ, அந்த அன்பின் வடிவமாக தொடர்ந்து நாம் முயற்சி செய்யும் பொழுது, அந்த அன்பையே அடிப்படையாக வைத்து முயற்சி செய்யும் பொழுது இறைவன் கருணை உருவமாக அன்பு வடிவமாக காட்சி தருவார். இதற்கு உணவு ஒரு கட்டுப்பாடு அல்லது செயல்பாடுகள் கட்டுப்பாடு அப்படின்னு சொன்னால் அது அவரவர் மனதை பொறுத்தது. அடியேன் மீண்டும் கேட்டுக்கொள்வது ஒரே விஷயம்தான், எந்த விதத்திலும் பக்தியிலே யாரையும் இகழ்ந்து பேசுதல் கூடாது. நான் உணர்ந்த ஒரு விஷயம்தான் உண்மையானது, மற்றவர்கள் உணர்ந்தது பொய்யானதுன்னு சொல்றதுக்கு நம்மளுக்கு எந்த தார்மீக அடிப்படையும் கிடையாது அப்படிங்கிறத யாராயிருந்தாலும் புரிஞ்சுக்கணும். நடனமாடுபவர் நடனமாடுவதின் வாயிலாக இறைவனை தரிசிக்க முடியும். பாடல் பாடுபவர் பாடலின் மூலமாக நாதத்தின் வடிவமாக இறைவனை உணர்ந்து கொள்ள முடியும். தேவர்கள் மகாதேவராகவும், சித்தர்கள் மகா சித்தராகவும், தலைமை சித்தராகவும், மனிதர்கள் தான் கொண்டுள்ள உருவத்திலும் இறைவனை உணர்ந்து கொள்ள முடியும். இறைவன் யார் எப்படிப்பட்ட மனமுடையவர்களோ அவர்களுக்கு தகுந்த தன்மையிலே அவர்களுக்கு காட்சியளிக்கின்றார் அப்படிங்கிறத நிறைய பேர் சொல்லிட்டு போயாச்சே. அப்ப இதை செய்தால்தான் இவ்வாறு வரும், இதை செய்தால்தான் இப்படி காண முடியும் அப்படின்ட்டு மற்றவர்களை ஏளனமாக பேசக்கூடிய தகுதி நமக்கு இருக்கிறதா அப்படின்னு முதல்ல நம்ம கேட்டுக்கணும். நம்ம முதலில் அந்த இறைவனை உணர்ந்தோமா? நாம் வழிகாட்டுகிறோமே, இறைவனை உணர்ந்தால் இப்படித்தான் இருப்பார்களா, இருக்க முடியுமா அப்படிங்கிற விஷயமெல்லாம் இருக்குல்ல. அப்ப அந்த பயபக்தி அப்படிங்கிற ஒரு விஷயமும் கண்டிப்பா மனதிலே இருக்க வேண்டும். அடியேன் இதை யாரையும் குறை சொல்வதற்காக இந்த பதிவை பதியவில்லை, மீண்டும் தெளிவாக சொல்லிக் கொள்கின்றேன். அப்படி உங்களுக்கு மனமானது பாதி, அதாவது இதை கேட்டுவிட்டு ஒரு கஷ்டப்பட்டிருந்தாலும் மனம் பாதிக்கப்பட்டிருந்தாலும் அடியேன் வருத்தம் தெரிவித்துக் கொள்கிறேன், மன்னித்துக் கொள்ளுங்கள். காரணம் ஒன்றே ஒன்றுதான், பக்திங்கிறது மிக உயரிய விஷயம்.
அது அன்பின் வடிவமாக வர வேண்டும். மற்றவர்களை புண்படுத்துவது போல் வரக்கூடிய பக்தி ஓர் பக்தி அல்ல. அப்படி மற்றவர்களை புண்படுத்த வேண்டும் என்று பேசுகின்ற நாவிலே இறைவன் குடியிருப்பது இல்லை. மற்றவர்களை கேலி செய்ய வேண்டும், கிண்டல் செய்ய வேண்டும், மற்றவர்களை ஏளனமாக பேச வேண்டும் என்ற எண்ணம் இருந்தாலே அந்த மனதிலே அகங்காரம் குடியிருக்கிறது என்று அர்த்தம், அஞ்ஞானம் குடியிருக்கிறது என்று அர்த்தம். இந்த ஞானமடைந்தவர்கள் யாரை பற்றியும் குறை சொல்வதில்லை, யாரை பற்றியும் பேசுவதில்லை, யாருக்கும் உபதேசிப்பது இல்லை. தெளிவாக தெரிஞ்சுங்க, அடியேன் உட்பட இன்னும் பெரிய அளவிலான ஞானம் பெறவில்லை அப்படிங்கிறது தான் என்னுடைய பேச்சு உங்களுக்கு உணர்த்தும். அதே போல்தான் அனைவரும். ஆனால் இந்த பேச்சுகளிலே எது உண்மை என்பதை நீங்கள் தான் தீர்மானிக்க வேண்டும். ஏனென்றால் உங்களுக்கு தேவையான கருத்துக்களை பல்வேறு நபர்கள் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்ப்பார்கள். அதை அலசி ஆராய்ந்து நீங்கள் தான் முடிவெடுக்க வேண்டும், எது நமது வாழ்க்கைக்கு தேவையான விஷயம் என்று. பிற தெய்வங்களை நிந்திப்பதும் பிற தெய்வங்களை இகழ்வாக பேசுவதுமே குற்றம்தான். எல்லாமே சிவபெருமான் வடிவானவர்கள் தான். படியேன் கூறுவது எப்போவுமே ஒன்றே ஒன்றுதான். திகட்டாத அமுதம் போன்ற இறைவனை, திகட்டாத அமுதம் போன்ற இறைவனை பேசி பேசி புகழ்வோம். திருமூலர் ஐயா அதைத்தான் தெளிவாக சொல்லுவார். அப்பனை நந்தியை ஆறா அமுதினை ஒப்பிலி வள்ளலை ஊழி முதல்வனை எப்பரிசாயினும் ஏத்துமின் ஏத்தினால் அப்பரிசு ஈசன் அருள் பெறலாமே அப்படின்னு சொல்லுவார். போற்றி புகழ்ந்து பாடிக்கொண்டே இருங்கள். அது அவரு மயங்கிறதுக்கெல்லாம் இல்லை. நீங்கள் வந்துட்டு புகழ்ந்து பாடுனா மயங்கிறதுக்கு சாதாரண மனுஷன் நினச்சிங்களா? கிடையாது. நம்ம ஊர் தலைவர்கள் நினச்சிங்களா? கிடையாது. அவரை போற்றி புகழ்ந்து பாட பாட, அவரை வர்ணித்து பாட பாட, ஏன்னா நம்ம மனுஷங்களாக தானே வர்ணித்து பாடுவோம். நம்ம மனிதர்கள், நாம் தான் உணவுச் சங்கிலியின் மேலே இருக்கிறோம். அதனால் நம்மை தான் பெரியவர்களாக நினைத்து கொண்டு இப்படி வர்ணித்து நாம் பாடுகின்றோம். பாட பாட நம்முள் ஒரு அன்பு பிறக்கும். ஏன்னா இறைவனை போற்றுவதற்கு சிறந்த வார்த்தைகளை எடுத்து பயன்படுத்துவோம். இந்த சிறந்த வார்த்தைகள் யாவும் அன்பின் வடிவமாக இருக்கும். அப்படி இருக்க இருக்க மனதானது ரொம்ப தூய்மையானதாகவும் அன்பு வயப்பட்டதாகவும் மாறும். அப்படி மாறும் பொழுது தான், அந்த அன்பே வடிவமாக மாறும் பொழுது இந்த ஒளி உடலை தரிசிக்க முடியும், ஒளியாக மாற முடியும் அப்படிங்கிறதத்தான் நமக்கு பெரியவர்கள் சொல்லி சென்றிருக்கிறார்கள். புரிந்து கொள்ளுங்கள். வாழ்க்கையில் சில விஷயங்களை நன்கு அறிந்து செயல்படுவது எப்பொழுதுமே நமது ஆன்மீக வாழ்க்கைக்கு நன்மையை பயக்கும் அப்படிங்கிறத மனதில் நிறுத்தி கொள்ளுங்கள் நண்பர்களே. நம சிவாய.